மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியான நவக்கிரகங்களிலேயே பெருங்கொண்ட சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குருபகவான் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மே மாதம் ஒன்றாம் தேதி பெயர்ச்சியாகி அவருடைய ஒரு வருட பயண காலகட்டத்தில் முதல் காலாண்டை முடித்து இரண்டாவது காலாண்டில் மாத கிரகங்களின் சேர்க்கையால் உங்களுக்கு ராஜயோகங்களை அள்ளிக் கொடுக்கும் விதத்தில் என்னென்ன விஷயங்கள் அமைந்துள்ளன என்பதை துல்லியமாக ஆழமாக ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். இந்த இரண்டாவது காலாண்டு காலகட்டத்தில் அதாவது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஆகஸ்ட் செப்டம்பர் அக்டோபர் மாதங்களில் முதல் காலாண்டான மூன்று மாதங்களில் இல்லாத பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களை மாற்றங்களை நீங்கள் வலுவாக சந்திப்பதற்கான யோகங்களை உங்களுடைய ராசியின் அதிபதியான குரு ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் மிகவும் வலுவாக உங்களுடைய ராசிக்கு மிகவும் சகாயமானவராக கருதக்கூடிய செவ்வாய் குருபகவானுடன் சேர்க்கை பெற்று சஞ்சரிக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான தைரியஸ்தானத்திற்குள் செவ்வாயும் குருவும் சேர்க்கை பெறுவதால் உங்களுக்கு பலமாக குருமங்களயோகம் ஏற்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் ஏழரை சனி காலகட்டத்தின் முதல் பகுதியில் இருக்கக்கூடிய மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த நேரத்தில் சனிபகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் வக்ரநிலையிலிருக்கிறார். சனிபகவான் வக்ரம் பெற்றிருப்பது கண்டிப்பாக உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டமான யோகமான அமைப்பாக கருதப்படுகிறது. எனவேதான் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ராஜயோகங்கள் கிடைக்குமென்று சொல்லக்கூடிய வகையில் இந்த குருவின் இரண்டாவது காலாண்டு பயண காலகட்டத்தின் காரணமாக அடுத்த மூன்று மாதங்களில் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டயோகங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கிறது. மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியாகவும் ராசிக்கு பத்தாமிடமான கர்மஸ்தானத்தின் அதிபதியாகவும் குரு இருக்கிறார். குருபகவான் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். குருபகவான் மூன்றாமிடத்தில் சஞ்சரிப்பது அவ்வளவு சிறப்பான அமைப்பாக கருத முடியாது. ஆனால் அதே நேரத்தில் அவருடைய நட்பு கிரகமாக கருதப்படுகின்ற செவ்வாய் பகவான் மூன்றாமிடத்தில் குருவுடன் சேர்க்கை பெற்று இருப்பது அமோகமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கிறது. எனவே குருபகவானுடன் இணைந்து செவ்வாய் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் பிரம்மாண்டமான அதிரடியான வளர்ச்சிகள் கண்டிப்பாக உண்டு. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவான் இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று போன்ற இடங்களில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் போது அமோகமான நற்பலன்களை அள்ளிக் கொடுப்பார் என்பது ஜோதிட சாஸ்திர கருத்தாகும். மேலும் குருபகவான் வானியல் அரசன் என்று அழைக்கப்படுகிறது. இப்படிப்பட்ட குரு ஜென்மத்திலோ அல்லது எட்டாமிடமான அஷ்டமத்திலோ அமரும்போது சில சிரமங்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஆனால் மற்ற இடங்களில் பெரிய அளவிலான பாதிப்புகள் எதுவும் இருக்காது. அவ்வாறான நற்பலன்களை மட்டுமே ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய இடங்களில்லாத ஒரு இடமான மூன்றாமிடத்தில் தற்போது மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். என்றாலும் செவ்வாயுடன் சேர்க்கை பெறுவதால் குருமங்களயோகத்தால் இந்த நேரங்களில் வெற்றிகளுக்கு தடைகளை போட்டுக் கொண்டிருக்கின்ற காரியங்களை கண்டிப்பாக அடித்து நொறுக்கி தவிடுபொடியாக்கி காணாமல் போகச் செய்கிறார்.
இது மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டமான யோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாகவும் காலகட்டமாகவும் கண்டிப்பாக கருதப்படுகிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் செவ்வாய் பகவானும் குருபகவானும் மூன்றாம் இடத்தில் சேர்க்கை பெற்றிருப்பது எடுத்துக்காட்டுகின்றது. இந்த மாதிரியான அமைப்பை இந்த நேரத்தில் நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுக்கு நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் லாபங்களும் பலமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக உருவாகிறது. எனவே இந்த சந்தர்ப்பத்தை மீனம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் நழுவவிடாமல் சரியாக நன்றாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கை ராஜயோகத்துடன் இனிதாக இருக்கும். மேலும் சனி பகவானின் வக்ரம் உள்ளிட்ட பல்வேறு கிரகநிலைகளின் அமைப்பும் மிகவும் சாதகமாக உங்களுக்கு இருக்கிறது. இவற்றிற்கெல்லாம் மேலாக உங்களுக்கு குருமங்களயோகமும் மிகவும் பலமாக கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் உங்களை விட்டு விலகி சென்ற உடன்பிறந்தவர்கள் உற்றார் உறவினர்கள் அனைவரும் மீண்டும் ஒன்று சேர்ந்து உங்களுடைய குடும்பத்தில் மனதில் மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் அதிகரிக்கும். கருத்து வேறுபாடுகளால் பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வதற்கான மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் கருதப்படுகிறது. இதன் மூலமாக உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூலங்களும் நிறைந்து கிடைக்கும். குடும்பத்தில் பல்வேறு வகைகளான சுப நிகழ்வுகளை முன்னின்று நடத்தி மகிழ்ச்சிகளையும் மன நிறைவுகளையும் அடைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக உண்டு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய குருமங்களயோகத்தால் நீங்கள் நிலம் வீடு வீட்டுமனை சொத்து பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வண்டி வாகனங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்கள் போன்ற அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி மகிழ்வதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்தபடியே எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அடுத்த மூன்று மாதங்களில் பிரம்மாண்டமான அதிரடியான வளர்ச்சிகளை பெறுவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக வலுவாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக தான் இந்த குருபெயர்ச்சியின் இரண்டாவது காலாண்டு காலகட்டம் அமைகிறது என்பதை குருபகவான் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். மேலும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவானின் பார்வைகள் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு பல்வேறு இடங்களை பலப்படுத்துகிறது. குரு பார்க்கின் கோடி நன்மைகள் உண்டு என்பது ஜோதிட சாஸ்திர விதியாகும். அப்படிப்பட்ட குருபகவானின் சுபபார்வைகள் இந்த காலகட்டத்தில் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்கும் ஒன்பதாமிடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்கும் பதினொன்றாமிடமான லாபஸ்தானத்திற்கும் மிகவும் பலமாக கிடைக்கிறது. எனவே இந்த காலகட்டத்தில் குருபகவானின் பார்வையால் களஸ்திரஸ்தானம் பாக்கியஸ்தானம் லாபஸ்தானம் பலப்படுகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த காரியத்தை மேற்கொண்டாலும் மிகப்பெரிய அளவிலான அதிரடியான பிரம்மாண்டமான வெற்றியோகங்கள் உங்களை தேடி வருகிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உங்களுடைய ராசிநாதனான குரு உறுதி செய்கிறார். இந்த காலகட்டத்தில் குருபகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையான புத்திஸ்தான பார்வையால் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான களஸ்திரஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார். சப்தமஸ்தானம் பலம் பெறுவதால் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகள் மிகவும் சிறப்பாக உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே பெரிய அளவில் கைகூடும்.
மேலும் குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற தம்பதிகளுக்கு இந்த காலகட்டம் ஏழரை சனியாக இருந்தாலும் கூட குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகள் நடந்தேறும். உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் எந்தவிதமான எதிர்பார்ப்புகளாக இருந்தாலும் அவற்றில் தடைகளோ தாமதங்களோ இல்லாமல் மிகச்சிறப்பாக நிறைவேறுவதற்கான நல்லபல அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு என்பதை குரு தெளிவுபடுத்துகிறார். மேலும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை குருபகவான் தன்னுடைய சத்தம பார்வையால் ஏழாம் பார்வையால் பார்வையிடுகிறார். எனவே இவ்வாறான குருபகவானின் அமைப்பு என்பது நீங்கள் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அந்த காரியத்திலிருக்கக்கூடிய சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் தாமாகவே நீங்குவதற்கான யோகங்களை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். எனவே இதுவரையில் இல்லாத அளவிற்கு இந்த இரண்டாவது காலாண்டு காலகட்டத்தில் மிகச்சிறப்பான நல்லபல அதிர்ஷ்ட நன்மைகளையும் யோகங்களையும் நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இருந்து வந்த சிரமங்கள் மிகப்பெரிய அளவில் குறைவதோடு மட்டுமில்லாமல் நல்லபல சிறப்பான முன்னேற்றங்கள் ஒன்பதாமிடத்தை பலமாக குருபார்ப்பதால் கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக அமைகிறது. குருபகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையான பாக்கிய பார்வையால் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கிறார். உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்தில் சனி வக்ரநிலையில் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் லாபஸ்தானமாகிய பதினொன்றாம் இடத்தை குருபகவான் பலமாக பார்வையிடுவதால் உங்களுடைய வியாபாரம், தொழில் மற்றும் உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் நிரந்தரமான அதிக அளவிலான வருமானங்களை நோக்கி நீங்கள் நகர்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் இவ்வாறான விஷயங்களில் உங்களுக்கு பணவரவுகள், பணப்புழக்கங்கள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். உங்களுடைய பொருளாதார நிலை உயரும். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குருபகவான் உச்சபட்ச வளர்ச்சிகளையும் லாபங்களையும் முன்னேற்றங்களையும் அதிர்ஷ்டங்களையும் அள்ளிக் கொடுக்கிறார் என்பதை குருபகவான் தன்னுடைய சுபபார்வைகளால் தெளிவுபடுத்துகிறார். மேலும் இந்த காலகட்டங்களில் பூமிகாரகன் மங்களகாரகன் என்று போற்றக்கூடிய செவ்வாய் பகவானுடன் சேர்க்கை பெற்று குருமங்கலயோகத்துடன் குருபகவான் தன்னுடைய பார்வைகளால் ஏழு ஒன்பது பதினொன்று போன்ற இடங்களை பலப்படுத்துகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் குருவின் பார்வையாலும் நீங்கள் புதிதாக வீடு, நிலம், வீட்டுமனை, பொன் பொருள், ஆடைய ஆபரணங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள், வண்டி வாகனங்கள் போன்ற அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான முயற்சிகள் செய்தால் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே அவ்வாறான விஷயத்தில் மிகப்பெரிய அளவிலான வெற்றிகள் கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குடும்ப வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய வகையில் உபரி வருமானங்களை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் செவ்வாயுடன் இணைந்து இருக்கக்கூடிய குருபகவான் குருமங்களயோகத்தால் வாரி வழங்குகிறார். நீங்கள் திட்டமிட்டதை விட அதிக அளவிலான மிகச்சிறப்பான முன்னேற்ற நிகழ்வுகள் இந்த காலகட்டத்தில் நடந்தேறுவதற்கான யோகங்கள் உண்டு. மேலும் மங்களகாரகனான செவ்வாய் ராசிக்கு மூன்றாம் இடத்திலிருப்பதால் உங்களுடைய தொழில் சார்ந்த பணிகளை, விவசாயம் மற்றும் கால்நடை சார்ந்த பணிகளை அல்லது புதிய வேலைவாய்ப்பிற்கான முயற்சிக்கான பணிகளை மேற்கொண்டால் கண்டிப்பாக அவ்வாறான பணிகளில் உங்களுக்கு நிறைந்த அசுர வெற்றிகள் கிடைக்கும் என்பதை செவ்வாயும் குருவும் சேர்க்கை பெற்று உறுதி செய்கிறார்கள். என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் சனி பனிரெண்டாம் இடத்தில் வக்ரம் பெற்றிருப்பதால் உத்தியோகம் ரீதியான பெரிய அளவிலான நெருக்கடிகள் கண்டிப்பாக நீங்குகிறது.
நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய குடும்ப ஒற்றுமை உள்ளிட்ட நல்லபல அதிர்ஷ்டமாற்றங்களை மிகவும் பலமாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் சந்திப்பதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய உத்தியோகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், தொழிலிலிருந்து வந்த சிரமங்கள் நீங்குவதால் உத்தியோகம் சார்ந்த சுமூகமான சூழ்நிலைகள் கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய உத்தியோகத்தில் சக பணியாளர்கள், கீழ்நிலை பணியாளர்கள், மேல் அதிகாரிகள், நிர்வாகத்தினர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் உங்களுக்கு அபரிவிதமாக கிடைக்கும். தொழில்துறை வியாபாரத்துறையில் கடுமையான போட்டிகள், பொறாமைகள், நெருக்கடிகள் இருந்தாலும் கூட உங்களுடைய இடத்தை நீங்கள் தக்க வைத்துக் கொள்வதற்கான மிக சிறப்பான நல்லபல அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் யோகங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். நிதி நிறுவனங்கள், பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்புகளும் உங்களுக்கு மிகவும் சாதகமாக அமைகிறது. உங்களுடைய திறமைகளுக்கு ஏற்றபடி, உங்களுடைய அனுபவத்திற்கு ஏற்றபடி வியாபாரத்துறை தொழில்துறையில் நல்லபல சிறப்பான பலன்களை இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நீங்கள் இனிதாக நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறார் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுபகிரகமான குருபகவான். மேலும் கலைத்துறை கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் மிகப்பெரிய அளவில் எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்கக்கூடிய வகையில் அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அரசியல் பொதுவாழ்வில் இருப்பவர்கள் திட்டமிட்ட காரியங்கள் அனைத்தையும் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். மாணவ மாணவியரின் கல்வியில் முன்னேற்றங்கள் உண்டு. நீங்கள் எதிர்பார்த்தபடியே உங்களுக்கு அனைவருடைய ஆதரவும் கிடைக்கும். எனவே கல்வியில் உச்சபட்ச வளர்ச்சிகளை பெற முடியும். இந்த காலகட்டத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வியாழக்கிழமை விரதமிருந்து குருபகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள்.